வணக்கம்,
ஐயா, உங்க பேரு?
என் பேர் முருகேசன்.
ஐயா, எத்தனை வருஷம் ஐயா வடை கடை?
நான் கிட்டத்தட்ட 15 வருஷமாக நடத்துகிறேன் கடையை.
3 வருஷமா. ஒரு ரூபா வடை போடணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
1 ரூபா வடை போடணுங்கிறது எனக்கு சின்ன வயசுலேயே வந்து வடை போடணுங்கிற மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. அதனால் வந்து நமக்கு பார்த்தேன், இது 1 ரூபா ஒர்க் அவுட் ஆகுமான்னு நிறைய பேர் என்ன கேட்டாங்க.
ம்.
ஒர்க் அவுட் ஆகி காட்டலாம் அப்படின்னு மனசில் ஒரு ஃபீலிங் எனக்கு.
ம்.
அதனால தான் சரி, ஜனங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல், எந்த வித இதுவும் இல்லாமல் அவங்க வாங்கிட்டு சந்தோஷமாக எடுத்து போகணும். அதுக்காக பார்த்தேன், சரி 1 ரூபாய் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். மனசில் கொஞ்ச நாள் ஒரு கொஞ்சம் அடி ஏற்படுது, அதாவது நஷ்டம் ஏற்படுது என்ன போகிறதுனால. ஏன்னா ரன்னிங் இல்லை, ரன்னிங் இருந்தால் தான் அது கொஞ்சம் சரி கட்ட முடியும், ரன்னிங் எல்லாம் முடியாது. ஆரம்பத்தில் கொஞ்சம் நஷ்டம் தான் ஏற்படுது. இருந்தாலும் vidamuyarchiயில் போட்டு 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 ஜனங்களையும் பிக்கப் பண்ணி இப்போ வந்து ஃபேமஸ் ஆகிடுச்சு கடை. அதனால் இது வரைக்கும் 1 ரூபா தான் போடுறேன், எந்த வித மாற்றமும் இல்லை. ஜனங்களும் நம்ம சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க, அதாவது எதுவுமே பிரச்சனையும் கிடையாது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் நல்லது செய்யணும் ஒரு ஆசை. ஏன்னா பணம் காசு வந்து கூட வரப்போதில்லை. என்ன தான் பெரிய பெரிய ஆள் வச்சு பணம் சம்பாதிச்சாலும் சரி பின்னால் வரப்போதில்லை. அந்த நேம் நம்ம பின்னாலே வரும், அது வந்து கேரண்டி. அதனால தான் இந்த மாதிரி செய்கிறாங்க.
வடை போடுங்க. mgr ரசிகர்னு கேள்விப்பட்டோங்க ஐயா. mgr பத்தி என்ன சொல்லுங்க?
mgr பற்றி சொல்கிறதுக்கு அது பல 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 கோடி விஷயம் இருக்குமா. அது என்ன சொல்கிறது, அந்த ஒரு மா மனிதன். அவரெல்லாம் அவருக்கு நிகர் உலகத்தில் யாருமே கிடையாது, பிறக்கவும் முடியாது, பிறந்ததும் கிடையாது. இது வந்து நிஜம், நான் சொல்கிறது நிஜம். அவரெல்லாம் அப்பா அவர் ஈக்குவல் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. கொடுத்து கொடுத்து சிவந்த கடன் சொல்கிறாங்க இல்லை, அது அவர் தான், வேறு யாரும் கிடையாது. ஒருத்தரை பார்த்து அவன் முதல் கேட்குற கேள்வி சாப்பிட்டியா, இதுதான் ஃபஸ்ட்டு கேட்பார். சாப்பிடலாம் முதல்ல சாப்பிட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம், இதுதான் சொல்லுவார். அந்த மாதிரி மாமனிதர் அவர். நான் பல விஷயம் அவருடைய பேட்டி பார்த்துருக்கேன், கட்டுரையும் படிச்சிருக்கேன், பல விஷயத்தையும் படிச்சிருக்கேன். ஆனால் அவரை வந்து ஈக்குவலாக பண்ணுறதுக்கு இங்கே உலகத்தில் யாருமே கிடையாது. அவரை மாதிரி நாம் வரணும், அவர் வரணும்னா அவரை மாதிரி கிடையாது. அவரை விட ஒரு சின்னதாக 1%, ஒரே 1% நம்மளால் நல்லது செய்யணும். அது மாதிரி தான் நான் அந்த கடையை ஆரம்பித்தேன். கடையை ஆரம்பித்து மக்களுக்கு ஒரு நன்மை செய்கிறேன். நன்மை செய்கிற மாதிரி இருக்கும், எனக்கும் ஒரு 10 ரூபா கிடைச்ச மாதிரி இருக்கும். நான் புதுசாக நான் வந்து அவரை மாதிரி நான் சேவை இல்லை, எனக்கும் ஒரு 10 ரூபா கிடைக்கும், ஜனங்களுக்கு ஒரு நன்மை செய்யலாம். அதுதான் ஒரு
எம்ஜிஆரோட வழியில வந்து நீங்க நம்ம மக்களுக்கு வந்து மாதிரி எளிய முறையில் செய்யணும்.
ஆமாம் ஆமாம். அவரை வந்து ஐயோ அவரெல்லாம் அப்பா அவரை பேசினாவே போதும், நமக்கு வந்து உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அந்த மாதிரி மனிதர் அவர். அவர்கிட்ட வந்து நிறைய பேர் எவ்வளோ உதவி பண்ணிக்கிறாங்க, என்ன நிறைய வாங்கியிருக்காங்க, பல கோடி பேர். அப்பா அவரெல்லாம் பேசுறதுக்கு நமக்கு முடியாது, பேசிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி மாமனிதர் அவர். சினிமாவிலும் சரி, அரசியலும் சரி, எல்லாத்துலேயுமே அவர் ரொம்ப பெஸ்ட்டாக தான் விளங்காரு. அது மாதிரி தான் விளங்காரு. அவரை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
நீங்களுமே அவரை மாதிரி தானே பெஸ்ட் ஆகிட்டு வரீங்க. ஏன்னா 1 ரூபாய்க்கு வடை போடுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
சில பேருக்கு
இப்போ இருக்கிற விலைவாசி ஏற்றத்துக்கு வந்து 1 ரூபாய்க்கு நீங்க வடை போடுறீங்க. இது என்ன மாதிரி உங்களுக்கு லாபம் உங்களுக்கு எப்பெல்லாம் கிடைக்கும்?
தம்பி லாபத்தை நோக்கி எதுவுமே செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது செய்யணும், அவ்வளோதான். லாபம் அப்பாற்படுது. நான் ஆரம்பம் சொல்லிட்டேன், நஷ்டம் வராது எனக்கு, லாபம் ரொம்ப கம்மி. அது கம்மியாக வரட்டும், அது பரவாயில்ல. அதை பற்றி ஒன்றும் பெரிய ஆள் நமக்கு ஒன்று ஒரு பொண்ணு இருந்தால் படிக்க வச்சு ஆளாக்கி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், நல்ல வேலையில் இருக்கிறான். அது எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது. நானும் ஒய்ஃபு தான். அதெல்லாம் லாபம் கம்மி தான், வர்றது வரட்டும், அதுதான் நான் செய்கிறேன். மற்றபடிலாம் லாபம் லாபம்னு நான் எதிர்பார்க்க முடியாது. அது சேஃப்டியை என்னால் பண்ண முடியாது. சேஃப்டி பண்ணுற அளவுக்கு எனக்கு இதில் வருமானம் கிடையாது. அன்னன்னைக்கு கூலி.
சேஃப்டி பண்றது வருமானம் அந்த வடை சரியா?
ஆமாம் ஆமாம், கடை வாடகை, அன்றாடம் சாப்பாடு, கூலி, இதுதான் நமக்கு சரியாக வரும் வழியே சேஃப்டி பண்ணணும் கொள்ளணும் அந்த ஆசை எனக்கு கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு இன்கமும் கிடையாது. அவ்வளோதான்.
கடை எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க?
ஆ
கடை எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க?
4 மணிக்கு ஓப்பன் பண்ணுவேன், ஒரு 8:30 மணிக்கு முடிஞ்சிடும்.
4 மணி, 8 மணி வரையும் போடுவீங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ஞாயிற்றுக்கிழமை லீவா?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை லீவு. இதே விசேஷமாக பண்டிகை கிண்டிகை இருந்தால், அதாவது ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தி அது மாதிரி பண்ணி தான் லீவ் போட்டுருவேன். ஏன்னா வரும், நிறைய வரும்.
ஆர்டர்லாம் வருங்க, உங்களுக்கு ஆர்டர்லாம் வரும்.
அது முதல்ல அவங்கள்ட்ட வந்து அட்வான்ஸ் வாங்கி செஞ்சிருவேன். ஒரு நாளைக்கு முந்தைய சொல்லணும். ஆர்டர்லாம் நிறைய வருது. ஏன்னா இந்த காலேஜ் ஆர்டரு, இந்த கம்பெனி ஆர்டரு, ஆஃபீஸ் ஆர்டரு, இதெல்லாம் நிறைய வருது. நான் செஞ்சு கொடுப்பேன். ஆஃபீஸ் ஆர்டரும் நிறைய வரும். அதில் வந்து எந்த மாதிரி அவங்களுக்கும் வந்து கை நிறைய கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கும் ஒரு 10 ரூபா கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் நான்
பக்கத்தில் ஸ்கூல் பசங்களாம் வந்து போறாங்க பார்த்தேன். பசங்க, சின்ன பசங்களுக்கு கொடுக்குற நீங்க எப்படிங்க பாக்குறீங்க? சின்ன பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறது.
சின்ன பசங்க வாங்கிட்டு போயிட்டு சந்தோஷமாக பண்ணி சாப்பிட்றாங்க பற்றில. 10 ரூபா வாங்குறாங்க, 5 பேர் ஆளு ரெண்டு எடுத்துறாங்க.
ம்.
அது பெரிய மகிழ்ச்சி என்ன, அது பார்க்கும்போது மகிழ்ச்சி என்ன. இப்போ வெளியே வந்து 10-12 ரூபாய் கம்மி கிடையாது, எங்கேயுமே தெரியும் 12 ரூபாய் கம்மி கிடையாது. நம்மகிட்ட 10 ரூபாய்க்கு வாங்கினா 5 பேர் ஆள் ரெண்டு எடுத்து சாப்பிடணும். அது ஒரு மகிழ்ச்சியான நமக்கு. அது எந்த வித மாற்றமும் கிடையாது.
சோமாஸ் எத்தனை ரூபாய்ங்க? சோமாஸ்லாம்
சோமாஸ் வந்து samosa வெளியே வாங்குறேன்.
வெளியே வாங்க.
வெளியே வாங்குறதால வந்து
தண்ணியும் குடிச்சுங்க, தண்ணி குடிச்சுங்க.
நேற்று கோல்டு நான் நினச்சிட்டேன்.
ஆ, சோமாஸ் வெளியே வாங்குவீங்க.
வெளியே தான் வாங்குறேன். வெளியே வாங்குறதால அது 4 10 ரூபான்னு போட்டேன்.
நாலு.
அந்த 4 10 ரூபாங்கும்போது எனக்கு இன்கம் கம்மி தான். ஏன்னா அது ரொம்ப கம்மி தான். ஏன்னா வெள்ளை விலை ஏற்றுட்டாங்க அவங்க, அதனால் வந்து கொஞ்சம் கம்மி தான். சரி, அதுவும் இதே மாதிரி தான் வரத வருஷம் போகிறது அப்படி தான். மற்றபடிலாம் எல்லாம் எல்லாம் இதான்.
சிலிண்டர் விலை என்ன விலை?
சிலிண்டரு ஏறி போச்சு, எண்ணெய் ஏறி போச்சு, வெங்காயம் ஏறி போச்சு, பருப்பு ஏறி, பருப்புலாம் சரியான விலை 110 ரூபா விற்கிது கடலைப்பருப்பு. அந்த கடலை பருப்பு 110 ரூபா வாங்கி நான் வடை போடுறேன். இதெல்லாம் பெரிய விஷயம். இது இதெல்லாம் இந்த டைமில் போடவே முடியாது. நான் போடுறேன். போடுறேன் எதுக்காக? ஜனங்க சாப்பிடணும், வாங்கிட்டு போகணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அது ஒரு ஆசை இருக்குது.
இதுக்கு மேல வந்து இந்த ஒரு ரூபான்ற விலையை கூட்ட வாய்ப்பு இருக்குங்களா ஏதாவது?
நிச்சயமாக நோ சான்ஸ். எத்தனை பேருக்கு சொல்லிட்டாங்க என்கிட்ட, பழைய ஏற்றலாமே ஏற்றலாமே ஏற்றலாமே, 4 10 ரூபா போடலாமே, 3 10 ரூபா போடலாமே. No chance. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும், என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இதே வேலை தான், கடைசி வரைக்கும் இதே வேலை தான். ஏற்ற மாட்டேன். இறக்கிறதுக்கு இல்லை. இதை விட எப்படி அதை இறக்கிறது? ஏற்ற மாட்டேன். ஒரு காலம் ஏற்ற மாட்டேன். எவ்வளோ விலைவாசி ஏறினாலும் சரி ஏற்ற மாட்டேன். எவ்வளோ விலைவாசி ஏறிச்சு அப்போ இதே வேலை தான் போட்டேன். நான் ஏற்ற மாட்டேன். ஏன்னா ஜனங்க இதால் வந்து வாங்கிட்டு நன்மையை செஞ்சு போகிறாங்க. ஏன்னா அவங்க பார்க்கறது சந்தோஷமாக போகிறாங்க. லேடிஸ் என்ன வந்தால் 10 வடை, ஏ வடை குழம்பு வைக்கலாமே 10 வடை போட்டு அப்படின்னு அவங்க நினச்சி போகிறாங்க. காய்கறி வாங்குறது இந்த வடை வாங்கிட்டு போகலாமே, வடை குழம்பு வைக்கலாமே, ஈஸியாக இருக்குமே, அது மாதிரி நான் சொல்லிட்டு போகிறாங்க. நான் காலையில் கேட்குறேன், 10 10 வடை 20 வடை வாங்கிட்டு எதுக்கு காய்கறி வாங்குறதுக்கு 50 ரூபா 60 ரூபா ஆகும், இந்த 20 வடையை போட்டால் வடை குழம்பு வீட்டில் வச்சிடலாம் அப்படின்னு வாங்கிட்டு போகிறாங்க. சில பேர் இந்த வடை கறிக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. சில பேர் குடும்பங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஈஸி தான். அது வந்து அவங்களுக்கு லாபம் தான். எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கா, நம்மளால் அவங்க பயனடைகிறாங்க, அது ஒரு மகிழ்ச்சி தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
மதியம் தான் கடை, சாயங்காலம் தான் கடை போடுவீங்க? காலைல போட
கடை நான் 4 மணிக்கு போடுவேன். 4 மணிலேருந்து மணி 8:30 9 ஆகிடும்.
காலையில போட மாட்டீங்களா? காலையில
இல்லை இல்லை, காலையில் எனக்கு வேலை நிறைய இருக்குது. காலையில் பருப்பு வாங்கி அரைக்கணும்.
எதுக்கு, என்ன மாதிரி வேலைங்க? ஓ, இது செய்யறதுக்காகவே நீங்க காலையில போய் அந்த வேலையில பாப்பீங்க.
ஆமாம் ஆமாம், வெங்காயம் வாங்கி உரித்து அதை கட் பண்ணி அதெல்லாம் வைக்கணும்.
ம்.
அதிலே காலையிலே எனக்கு ஒரு 1.5 வேலை இருக்குது.
ஓகே.
ஏன்னா காலையில் ரெடி பண்ணால் தான் மதியானம் வந்து டக்குன்னு போட முடியும்.
ஆமா ஆமா ஆமா. அப்ப எல்லாத்தையும் அந்த பருப்பு வாங்கி வடை போடுறதுக்கு செஞ்சு அரைக்கிறது,
ஆமாம், பருப்பு வாங்கி அரைக்கிறது, கொள்வது, வெங்காயம் வாங்குறது, கட் பண்ணுறது, அதை உரிக்கிறது, கட் பண்ணுறது, இதெல்லாம் ரெடி பண்ணி காலைல வைக்கணும். கரெக்டாக 1 1/2 வேலை இருக்குது.
அரைக்கிறதெல்லாம் எப்படிங்க? அரைக்கிறதெல்லாம் மிஷின் வந்து.
மிஷினில் அரைப்போம். கிரைண்டர் கிடையாது. மிஷினில் அந்த கடலைப்பருப்பை ரவையாக உடச்சி விடுவோம். ரவையாக உடச்சிட்டா அது கெட்டு போகாது.
Okay okay.
எந்த நேரத்துலையும் அதை போட்டுலாம் கொள்ளலாம். ரெண்டாவது அந்த கிரைண்டர் அரைச்சா கெட்டு போடும். இது வந்து கெடுறதுக்கு சான்ஸே கிடையாது. எப்போ வேணாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரி.
நன்றிங்கய்யா.